செய்வார்கள் என்று ஒரு பெரிய ஒரு கூட்டமே அங்க காத்து கொண்டிருந்தது. அந்த ஜனங்களுக்கு மத்தியில ஆண்டவர் நெகேமியாவுடைய காரியத்தை ஆண்டவர் ஜெயமாக மாற்றினார். எல்லாம் கை வைத்து ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஏன்னா அங்க நெகேமியா அங்க போறாரு. நெகேமியா அங்க போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள், அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அங்க இருந்தா கூட அவங்களுக்கு பெரிய சத்துருக்கள், பெரிய கூட்டம் அங்க இருந்தது. ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அலங்கத்தை கட்டக்கூடாது, அவங்க பாதுகாப்பா இருக்கக்கூடாது, ஆசீர்வாதமா இருக்கக்கூடாது, அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்து இருந்ததான ஒரு பெரிய சத்துருக்களுடைய கூட்டம் அங்க இருந்தது. அந்த கூட்டங்களின் மத்தியில் அங்க போகும் பொழுது, ஏன்னா பல நாட்களாக அது அப்படியே தான் இருக்கு. ஒரு யாரும் அந்த ஜனங்களை உற்சாகப்படுத்தி அந்த ஜனங்களை பயன்படுத்துவதற்கு ஒரு நல்ல தலைவர் அங்க இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நெகேமியா அங்க போறாரு. ஒண்ணுமே இல்லாம, ஏதாவது எந்த விதமான காரியம் அங்க இல்லை. அங்க வேலைக்கு ஜனங்கள் ஆட்கள் தேவை. ஒருவேளை சத்துருக்கள் பல திட்டங்கள் போடுவாங்க, அவைகளெல்லாம் ஒருமனப்பட்டவர்களாக அங்க இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் அங்க இருந்தது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் நெகேமியா அங்க போறாரு. சத்துருக்களுடைய எதிர்ப்புகள், போராட்டங்கள் எல்லாம் இருந்தா கூட தேவன் மேல வைத்த நம்பிக்கையினால தேவன் அவர்களுடைய வார்த்தையை உறுதி கனப்படுத்தி, வார்த்தையை உறுதிப்படுத்தி, அங்கே ஆண்டவர் நெகேமியா சொல்லுகிற வார்த்தை, பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் எங்களுக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், நாங்கள் இந்த அலங்கத்தை கட்டுவோம், இடிந்து போன இந்த நகரத்தை நாங்கள் கட்டி எழுப்பி அதில் ஆசீர்வாதமாக இருப்போம், இந்த காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு வாய்க்க பண்ணுவார் என்று அங்க சொன்ன விசுவாச வார்த்தை நம்ம கவனிக்கிறோம். அதே போல 52 நாட்கள் அந்த அலங்கத்தை கட்டி வாசலை நிறுத்தி அவர்கள் அங்கே பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடி தேவனுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினார்கள். இதே போலதான் நமக்கு முன்பதாக இருந்த சம்பவங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். நம்மையும் கூட அதே ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வெளியில வந்தோம். வெளியில வந்து சொன்னதான அவர்கள் முதல் கேள்வி, இவர்கள் சபையை எப்படி நடத்துவார்கள்? ஹல்லேலூயா. நம்ம அதை குறை சொல்ற விதமா நான் சொல்லல, தேவனுடைய நாம மகிமைக்கு என்று சொல்றோம். கிறிஸ்துமஸுக்கு நம்ம அங்கங்க வச்சு நடத்தி முடிச்சோம். இப்ப நியூ இயர் வரும் பொழுது நம்ம எங்க நடத்துன்னு தெரியல. அப்போ ஆண்டவர் கிருபையினால நம்ம கும்பகோணத்துக்கு போய் நியூ இயர் ஆராதனை முடிச்சோம். இப்ப நியூ இயர் ஆராதனை முடிச்சு அடுத்தது என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்ப முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆராதனை நடத்த வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப எல்லாரும் அவங்களுடைய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அவங்கெல்லாம் அதை சொல்லி சிரிச்சாங்க. இவன் ஆராதனை எங்க நடத்துவான் பார்ப்போம். ஹல்லேலூயா. ஏன்னா எங்க நம்ம நடத்த முடியும்? நமக்கு ஒரு இடம் கிடையாது. நம்ம இங்கேருந்து அங்கேருந்து அலைஞ்சோம் அப்போனா அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம எல்லாத்தையும் முடிச்சு இவங்களை துரத்தி விட்டுட்டோம், இனிமே அவங்க என்ன பண்ண முடியாது, நடத்த முடியாது. அதனால இந்த மக்கள்லாம் என்ன செய்வாங்க, திரும்பி நம்மகிட்ட தான் வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அங்கே உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஆனா மனிதனுடைய நினைவுகள் வேறு, தேவனுடைய நினைவுகள் வேறு. ஹல்லேலூயா. மனுஷன் மொர்தெகாயை வந்து ஆமான் என்கிற மனுஷன் அழிக்கணும்னு நினைச்சான். ஆனா ஆண்டவர் அவனை அந்த ஆமானுக்கு முன்பதாக தேவன் உயர்த்தி வைத்தார். ஹல்லேலூயா. இப்போ அவனுடைய யோசனை வேறமா இருந்தது, ஆனால் தேவனுடைய யோசனை வேற மாதிரி இருந்தது. இப்ப ஆண்டவர் பாருங்க, கிருபையினால நம்ம மேல வச்ச இரக்கத்தினால, தேவன் நம்மை நினைவு கூர்ந்ததுனால இந்த இடத்தை ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி தேவன் கொடுத்தார். எல்லாம் கைவத்தி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. இந்த இடத்தை தேவன் நமக்கு ஆயத்தப்படுத்தி தேவன் கொடுத்தார். அந்நாள் வரை இந்நாள் வரை. முதலாவது காரியம். ரெண்டாவது என்னன்னா, இவனும் எங்க இடம் வாங்குவானுங்க? ஹல்லேலூயா. இவனுங்க எங்க இடம் வாங்க, எங்க இடம் வாங்க முடியும் அப்படின்லாம் பலவிதமான சூழ்நிலைகள். ஆனால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஆண்டவர் நமக்கு சொந்த இடத்தை தேவன் கொடுத்தார். ஹல்லேலூயா. இடத்தை வாங்கி நம்ம எப்படி கட்ட போறோம்னு நினைத்திருந்த நேரத்திலே தேவன் நமக்கு உதவி செய்தார். இந்நாள் வரை நம்ம கட்டிக்கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இதெல்லாம் நடக்காது, முடியாது, இதெல்லாம் செய்யாதுன்னு சொன்ன அந்த ஜனங்களுக்கு மத்தியில தேவன் நமக்காக எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தினார். ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்முடைய ஜெபத்தினால, தேவன் நம்ம மேல வைத்த இரக்கத்தினால கிடைத்ததான ஒரு பெரிய ஒரு காரியங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம மேல இரக்கம் வச்சதுனாலதான் வாசல்களை ஆண்டவர் திறந்தார், இடத்தை ஆண்டவர் கொடுத்தார், ஒன்றுக்கு இரண்டாக தேவன் கொடுத்தார். தேவன் நம்முடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் உதவி செய்தார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக அதை நாம் பிரதிஷ்டை செய்து அந்த இடத்திலே பாழாய் கிடந்த அந்த இடத்தை நம்ம ஆண்டவர் மூலமாக அங்க ஒரு பெரிய ஒரு மகிமையான ஒரு எழுப்புதலை தேவன் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நம்ம இப்ப திணறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் வரும் காலங்கள் அப்படி நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் ஆண்டவர் அந்த இடத்துல வாய்க்க பண்ணுவார். நல்ல தண்ணீர் வசதியை தேவன் தருவார். நல்ல மின்சார வசதிகளை தேவன் தருவார். நல்ல வீடு வசதிகளை ஆண்டவர் தருவார். நீங்க ஒருவேளை அங்க வந்து இளைப்பாறுவதற்கான இடங்களை ஆண்டவர் தருவார். பாலைவனமாய் இருக்கிற அந்த இடத்தை தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் அங்கே போய் அதை சோலைவனமாக மாற்றுவதற்கு தேவன் உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. விசுவாசம் இல்லைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை சீசர்கள் படகிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். அந்த படகுல ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில சோதனைகளும் பாடுகளும் உபத்திரங்கள் வரும்போது கூட தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நம்மை ஆண்டவர் ஒரு நாள் விட்டு விலகுவதில்லை. ஹல்லேலூயா. யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் யோசுவாவுக்கு ஒரு பலத்தை ஆண்டவர் கொடுக்கிறார், வசனத்தை கொடுத்து, வார்த்தை கொடுத்து. அதே போலதான் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். பரலோகத்தின் தேவனானவர் நமக்கு காரியத்தை கைகுடி வர பண்ணுவார். எப்படி நடக்கும் நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. யார் நமக்கு உதவி செய்வார் நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய கட்டடமானது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும். எப்படி யார் கொடுத்தா? ஒரு பைசா இல்லை. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற மனிதர்களை தேவன் எழுப்பினார். எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். சாட்சியா நம்ம சொல்ல முடியும். நம்ம எங்கேயோ திருடி எங்கேயோ ஏமாத்தி வைத்த பணத்துல நம்ம அதை கட்டலை. நான் ஒருவேளை அப்படி ஏமாத்திருந்தேன்னா அதை சொல்றதுக்கு நான் வெக்கப்பட போறதும் இல்லை. ஆமா, ஏமாத்தினா என்ன பண்ணுவீங்க? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? பொய் சொல்லி நம்ம சண்டை போடுறதை விட உண்மையா, அதாவது இப்படிதாங்கன்னு சொல்லி நம்ம மழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனதை திருடினானா, ஆமா திருடினா இப்ப என்ன பண்ண போற? 50 லட்சம் 1 கோடி நான் திருடி வச்சிருக்கேன், அதில் தான் இடத்த வாங்கினா சொல்றதுக்கு ஒன்றும் இப்போ தயக்கம் கிடையாது. ஹல்லேலூயா. ஆனால் நான் சொல்ல முடியும், இந்த இடத்த எப்படி வாங்கினீங்கன்னா அநேகர் கொடுத்த தியாகமான காணிக்கையில நம்ம வாங்கணும். ஹல்லேலூயா. இந்த கட்டடத்தை எப்படி கட்டணும்? அநேகர் கொடுத்த தியாகமான காணிக்கையினால கட்டணும். 500 ரூபாய் அனாவசியமா செலவு பண்ண யோசிக்கிறவர்கள் சபைக்கென்று கொடுக்கும் பொழுது 30,000, 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம் ஆண்டவர் தூக்கி கொடுக்க வைத்தார். அவர்களெல்லாம் தியாகமாய் கொடுத்தார். அவர்களுக்கு அநேக தேவைகள் உண்டு, நம்மை போல அவர்களுக்கும் அநேக காரியங்கள் உண்டு. ஆனாலும் கூட அவைகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தேவனுக்கென்று அவர்கள் உதாரத்துவமாய் கொடுத்த அந்த தியாகமான காணிக்கையில தான் நம்ம அங்க ஒவ்வொரு மூட்டை சிமெண்ட் ஒவ்வொரு செங்கலை நம்ம அங்க கட்டினோம். ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணா ஒரு அமைதலா இருக்காது. இவங்க படகுல போறாங்க, படகு மூழ்கத்தக்கதாங்க சம்பவம் நடக்குது. ஆனாலும் அவர்கள் பயந்து, ஆண்டவரே நாங்கள் சாக போகிறோம் என்று அபயக்குரல் இடுகிறார்கள். ஆண்டவர் எழுந்திருந்து அவளை பற்றி சொன்னார், அற்ப விசுவாசிகளே ஏன் சந்தேகப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்ளுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அற்ப விசுவாசியா இருக்கக்கூடாது. தேவன் நமக்கு செய்வார் என்கிற இந்த ஆணித்தரமான விசுவாசம் நமக்கு வேண்டும். இதைத்தான் எபிரேயர் 11வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசமானது எப்படி இருக்கான்? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்.
அல்லேலூயா சொல்லுங்க. அதனால என்ன பண்ணாங்க? முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். ஹல்லேலூயா. முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா நற்சாட்சி பெற்றார்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நேற்றைய தினத்தில் நான் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமை குறித்து அங்க வாசிக்கிறோம். அங்க வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போய்விட்டது. ஆமென் சொல்லுங்க. அவருடைய கர்ப்பம் என்ன பண்ணதா? செத்து போயிட்டு. பிள்ளை பெறுவதற்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் அங்க இல்லை. ஆனா அந்த நேரத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலை நமக்கு சாதகமா இருக்காது, ஆனால் நமக்கு வேண்டியவைகளை தேவன் செய்வார். எல்லாம் கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எந்த ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்காது, தெரியாது, எதுவுமே நமக்கு தெரியாது நம்முடைய கண்களுக்கு. ஆனால் நடக்க வேண்டியவைகளை தேவன் சரியாய் நடத்தி கொண்டு போவார். ஹல்லேலூயா. அவருடைய கர்ப்பம் என்ன பண்ணுது? செத்து போய்விட்டது. அவளுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் அங்க இல்லை. அதுதான் வசனம் சொல்லுது. ஆனால் ஆபிரகாமுக்கும் வயதாகிவிட்டது. ஹல்லேலூயா. அவருடைய கர்ப்பம் செத்து போய்விட்டது. 99 வயதான போது ஆண்டவர் அங்கே தரிசனமாகிறார். அப்போ ஆண்டவர், உன் பேரு ஆபிராம் கிடையாது, ஆபிரகாம். ஏன்னா நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக போற. ஐயா, என்னுடைய மனைவிக்கு கர்ப்பம் செத்து போய்விட்டது, எனக்கு பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது. அந்த நேரத்துல தான் ஆண்டவர் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக போறேன்னு சொல்றாரு. ஆனால் ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு குழந்தை ஆண்டவர் பிறக்க பண்ணினார். ஆண்டவர் குழந்தையை தேவன் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க. அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். ஆண்டவரை விசுவாசிச்சதுனாலதான் அவனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். நம்முடைய வாழ்க்கையில அந்த விசுவாசமானது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. ஒரு நாள் கூட நம்முடைய வாயிலிருந்து அவிசுவாசமான வார்த்தை வர கூடாது. இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் எப்படி நடக்கும், இதெல்லாம் அப்படி நடக்கும் நம்ம பேச கூடாது. என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதனாலதான் இந்த வேத வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ள போய்கிட்டே இருக்கணும். வேத வசனம் நம்ம ஏன் படிங்க படிங்கன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த வசனம் தான் உங்களுக்கு விசுவாசத்தை தூண்டக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. இந்த வசனம் உங்க இருதயத்துல நிறைஞ்சிருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன வராதுன்னா விசுவாசமான வார்த்தை வராது.
ஆபிரகாமுடைய சம்பவத்தை நீங்கள் படித்து ஞாபகம் வைத்திருந்தால், நீங்க உங்களுடைய நடக்க முடியாத காரியங்கள் சூழ்நிலைகள் வரும்பொழுது நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நான் நினைச்சு பார்க்கிறேன். கர்ப்பம் செத்து போனது, ஸ்திரீகளுக்குள்ளதான வழிபாடு நின்று போய்விட்டது, எந்த ஒரு காரியமும் இல்லை. மெடிக்கல் ரீதியா நம்ம பார்த்தோம்னா அங்க வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லிடுவாங்க, உங்களுக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் நடக்காது. ஆனால் விசுவாசத்தினால நடந்தது. அல்லேலூயா. அவன் ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவன் பிடித்து கொண்டான். என் ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்கிற அந்த காரியத்தை அவன் பிடித்து கொண்டான். அதனால பாருங்க, தேவன் அவர்கள் மகிழக்கூடிய அளவிலே ஆண்டவர் ஈசாக்கை தேவன் கொடுத்தார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவோம். இப்ப ஆண்டவர், நாம் அதான் சொல்றேன், நம்முடைய சம்பவம் வாழ்க்கையில இருக்கணும். ஆண்டவரே என்னுடைய தேவைகளை நீ எப்படி சந்திப்பீர்? ஆண்டவர் சொல்றாரு, நீ வரி கட்டணுமா, நேரா போய் ஒரு மீன் தூண்டில போட்டு ஒரு மீனை புடி, அந்த மீன் வாயில என்ன இருக்கு, வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து நீ போய் வரியை கட்டுங்கிறாரு. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண் தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் தெரியாது. ஐயோ என் புருஷன் கடன் வாங்கி விட்டு இறந்து போய் விட்டான் என்று பிள்ளைகள் அடிமைகளாக போகிறார், நான் என்ன செய்வேன்னு சொல்லி தவித்த அந்த ஸ்திரீயை நம்ம பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் புஸ்தகத்தை நம்ம பார்க்கிறோம், 5வது அதிகாரத்துல, 4, 5 அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப அங்க என்ன இருக்குது? ஒரே குடம் எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயின் மூலமாக தேவன் இந்த குடும்பத்தினுடைய தேவைகளை ஆண்டவர் சந்தித்தார். நீ கேரித்த ஆற்று அருகில போய் நீ ஒளிந்து கொண்டிருன்னு சொன்ன பொழுது எனக்கு சாப்பாடு எப்படி கிடைக்கும், தண்ணி எப்படி கிடைக்கும்னு யோசிக்கல. ஆனால் அங்கே போய் இருந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனான். ஆண்டவர் அவனுக்கு நல்ல இறைச்சிகளையும் அப்பத்தையும் ஆண்டவர் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஒரு கொஞ்சமாவும் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, இதுல நாங்க சிறிய அப்பத்தை சுட்டு நாங்கள் சாக போகிறோமே. ஆனால் முதல்ல எனக்கு சுட்டு கொண்டு போவான்னு சொன்ன உடனே கொண்டு கொடுத்தா பஞ்சகாலம் முடிகிற வரை அந்த எண்ணெய் குறையவும் இல்லை, அந்த மாவு குறைந்து போகவில்லை. அவரும் அவருடைய வீட்டார் அனைவரும் அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? நம்முடைய ஆண்டவர் உங்களுக்கு உதவி எப்படி செய்வார் உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் சரியான நேரத்தில் காகங்கள் நம்மை தேடி வரும். கைவித்தி ஆலையிலே சொல்லுவோம். தேவையான நேரத்தில் நம்முடைய ஆண்டவர் காகங்களை அனுப்புவார். தேவையான நேரத்தில் நம்முடைய எண்ணெய் குறைவதில்லை, நம்முடைய மாவு குறைவதில்லை. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்காக காரியங்களை செய்கிற தேவன் அவர். எத்தனை பேர் விசுவாசமா இருக்கீங்க? உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை அலையும் அப்படியே அந்த கடல் போல அலைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எழுந்து திரையாதே, அமைதலா இரு என்று சொல்லக்கூடிய வரைக்கும் தான் அந்த சம்பவங்கள் நடக்கும். அதற்கு பின்னாடி சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக மாறி போய்விடும். நமக்கு முன்னாடி இருப்பது பெரிய கோலியாத்தா இருக்கலாம், ஆனால் நம்மோடு கூட இருப்பவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. அதனாலதான் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். எதனாலன்னா விசுவாசத்தினால. ஹல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசத்தினாலதான் அவர்கள் என்ன செய்யறாங்க? விசுவாசத்தினாலதான் ஆபிரகாம் ஆண்டவர் வான்னு கூப்பிடும் போது அவனுக்குள்ள விசுவாசம், யார் மேல? ஆண்டவர் மேல விசுவாசம், ஆண்டவர் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனாலதான் அவன் புறப்பட்டு வந்தான். அவன் என்ன பண்ணா? புறப்பட்டு வந்தான். 11வது அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க பாருங்க, 8வது வசனம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். அவன் போற இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அங்க தண்ணி வசதி இருக்குமா? நம்ம ஒரு வீட்டை பார்த்தோம்னா என்ன கேட்குறோம்? தண்ணி இருக்கா? இந்த கடை பக்கத்துல இருக்கா? அப்புறம் என்ன, கறி கடை பக்கம் இருக்கா? மீன் கிடைக்குமா? இறைச்சி கிடைக்குமான்னு சொல்லி பல யோசனை பண்றோம். ஆனா ஆபிரகாம் எந்த கேள்வியும் ஆண்டவர்கிட்ட கேட்கல. ஆண்டவர் நீ வான்னு சொன்னோடனே அவன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவன் கடந்து போய் விட்டான். ஆண்டவர் அவனை கைவிட்டாரா? இல்லை. ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார், அவனோடு கூட இருந்தார். அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் ஆண்டவர் அவனுக்காக கிரியைகளை ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ விசுவாசத்தினாலதான் சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள். ஹல்லேலூயா. அவ வயது சென்றவளாய் இருந்தும் அவ ஆண்டவரை குறித்த அறிவு எங்க எப்படி நமக்கு வருதுன்னா வேத வசனத்தின் மூலமாக. வேத வசனத்தினுடைய சம்பவங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கணும். அதைத்தான் சொல்றேன், பைபிள் படிங்க, பைபிள் படிங்கன்னு சொல்றது காரணம் என்னன்னா, இந்த வசனம்தான் உங்களுக்குள்ள இருந்து நீங்கள் தடுமாறும் போது இந்த வசனம் தான் உங்களுக்கு வெளிச்சமும் தீபமுமா இருக்கும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதனால விசுவாசத்தினால நம்ம எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நிறைய சம்பவத்தை பார்க்கிறோம் பைபிள்ல. 12 வருஷம் வியாதி உள்ள அந்த பெண் எப்படி சுகத்தை பெற்றானா? விசுவாசத்தினாலதான். நான் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி அவள் விசுவாசித்தாள். ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அவள் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். ஆண்டவர்